நவாம்ச லக்னம் கடகலக்னமாக வரும்போது வரக்கூடிய பலன்கள்: அஸ்வினி நாலாம் பாதம், ரோகிணி நாலாம் பாதம், புனர்பூசம், மகம், அஸ்தம், விசாகம் நாலாம் பாதம், மூலம் நாலாம் பாதம், திருவோணம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களின் நாலாம் பாதம். ஒருவரின் லக்னமானது மேல் உள்ள நட்சத்திர பாதத்தில் இருக்கும்படி ஒருவர் பிறப்பை எடுத்திருந்தால் அவருக்கு நவாம்சத்தில் கடக லக்னமாக வரும். அப்படி கடகம் நவாம்ச லக்னமாக வரும்போது உணர்ச்சி பெருக்கு உடையவர் மற்றும் உணர்வுபூர்வமான குணங்கள் கொண்டவர்கள். அந்நிய ஊர்களில் வாழ்கின்ற வாய்ப்பு. அதே போல் இவர்கள் வாழும் பகுதியில் தெருவில் அம்மன் கோயில்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. ஜென்ம லக்னாதிபதியும் மற்றும் சந்திரனும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமையும் போது பளபளப்பான முகம் அல்லது தெளிவான முகத்தோற்றம் அமையும். சொந்த பந்தங்களிடம் செல்வாக்கு பெற வாய்ப்பு கொண்டவர்கள். ஓரிடத்தில் அல்லது ஒரு விஷயத்தில் தேக்கமடையாமல் தொடர்ந்து நல்வாழ்வை தேடி நகர்ந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை, தந்தை, மனைவி, பிள்ளைகள் என உள்ள உறவுகளில் ஏதேனும் ஒரு உறவின் வார்த்தைக்காவது கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு கொண்டவர்கள். தேகத்தில் நீர்ச்சத்து மிகுந்திருக்கும். கலைகளில், வாசனை திரவியங்களில் நாட்டம். இவர்களின் ஆடம்பரம் அல்லது சில விளையாட்டுத்தனமான குறும்புகள் மற்றவரை எரிச்சல் உண்டாக்கும். எளிதாக மற்றவரிடம் பேசும் மற்றும் பழகும் குணம் இருக்கலாம். தன்னலமான அன்பும் காட்ட முடியும், தன்னலமற்ற அன்பும் இவர்களால் காட்ட முடியும். வாழ்வில் அடிக்கடி பயணங்கள் அமையலாம். எளிதில் காதல் கடந்து போகும். முரட்டுத்தனமான பிடிவாதங்கள் சில இருக்கலாம். அருகாமையில் நீர் ஆதாரங்கள் இருக்கலாம். சொந்த பந்தங்கள் அதிகம் உள்ள குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். உணவு வசதி நன்கு கிடைத்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கொண்டவர்கள். படிப்பால் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு கொண்டவர்கள். நிலையற்ற புத்தியும் கொண்டவர்கள். இந்த கடகம் நவாம்சம் நவகிரகங்களில் சந்திரன், குரு, சூரியன் போன்ற கிரகங்களுக்கு ஏற்ற நவாம்ச இடமாகும். இதில் சந்திரன் நல்லவிதமாக அமைந்துவிட்டால் தாய் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். தாயார் செய்த புண்ணிய பலன்கள் இவர்களுக்கு அதிகமாக வர வாய்ப்புகள் உண்டு.